இந்த கதையில் நடந்த அதே சம்பவம் உண்மையாக வரலாற்றில் நடந்திருக்கிறது. Communism ஆட்சி பண்ண எல்லா இடத்துலையும் உண்டு. அதில் மிக முக்கியமாக மாசே தாங் Communism கொள்கையை சைனாவுக்கு கொண்டு வந்த அந்த சைனீஸ் கம்யூனிஸ்ட் லீடர், அவர் ஆட்சி பண்ண காலகட்டத்தில் இதே மாதிரி தான் யாரெல்லாம் அறிவாளிகளோ, யாருக்கிட்டலாம் லேண்ட் இருந்துச்சோ அவங்களெல்லாம் தேடி தேடி நாய் மாதிரி விரட்டி அவங்கள கொலை பண்ணாங்க. இது உண்மை சம்பவம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது இந்த ஹாரிசன் பெர்ஜர்சன் அப்படின்ற இந்த கதையினுடைய பேரலல். ஒரு கதை எப்படி உண்மையாக மாறிச்சு. இது வெறும் கதை அல்ல, நிஜம், வரலாற்றில் பதியப்பட்ட ஒரு உண்மை சம்பவம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். Let's go to China. சைனால நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ் தொடங்கி நைன்டீன் செவன்டி சிக்ஸ் அந்த பத்து வருஷ காலம் கல்ச்சுரல் ரெவல்யூஷன், கலாச்சார புரட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாசே துங் மாவோ அவர் பண்ண விஷயங்கள் மிக மிக மோசமானது. Communism அப்படின்றது எவ்வளோ ஒரு கொடூரமான மனிதனுடைய மூளையில் தோன்றிய ஒரு அழிவு சக்தி அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம அந்த பத்து வருஷ காலத்தை நம்ம காட்டலாம். கல்ச்சுரல் ரெவல்யூஷன் அவர் ஏன் பண்ணார் அப்படின்னா, இவர் இந்த புரட்சி பண்ணுறதுக்கு முன்னாலேயே நைன்டீன் ஃபிஃப்டிஸில் the great leap forward, ஒரு முன்னோக்கிய பாய்ச்சல் அப்படின்ற பெயரில் கம்யூனிசமை சைனா முழுக்க நம்ம கொண்டு போகணும் அப்படின்ற பெயரில் இவர் வந்து எக்கனாமிக்கலாக ஒரு சில விஷயங்கள் பண்ணார். அந்த அட்டம்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சு, எல்லாமே தோல்வி. முக்கியமாக அக்ரிகல்ச்சர், விவசாயத்தை நம்ம வந்து பொது உடைமை ஆக்கணும் அப்படின்ற பெயரில் இவர் பண்ண விஷயங்கள் எல்லாமே ஃபெயிலியர் ஆச்சு. ஃபெயிலியர்னா எப்படி? பஞ்சம், ஃபேமைன் வந்து பல மில்லியன் மக்கள் செத்து போனாங்க. மக்களுடைய நிலங்கள் மொத்தத்தையும் இவங்க பிடுங்கி நாங்கள் உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்ற பெயரில் மனிதனால் உருவாக்கப்பட்ட மிக மோசமான அதிகமான பாதிப்பை ஏற்படுத்திய ஒரு பஞ்சம் இந்த மாவோடைய காலத்தில் தான் வந்துச்சு சைனால. அப்போ என்ன ஆகுது, சைனால ஒரு அட்டம் பண்ணுறாங்க, அது ஃபெயில் ஆகுது. நைன்டீன் ஃபிஃப்டிஸில் வந்து ஸ்டாலின் இறக்குறாரு. ரஷ்யாவில் ஸ்டாலின் இறந்து போயிடுறாரு. ஸ்டாலின் இறந்து போனதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, சோவியத் ரஷ்யாவில் இருந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்குள்ளேயே அவருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் வந்து நிக்கிட்டா குரூஷவ் அப்படின்ற ஒரு தலைவர். அவர் என்ன பண்றாரு, ஸ்டாலினுடைய எல்லா கொள்கையும் தப்பு, அவர் பண்ணதெல்லாம் கொலைகள் தான் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிச்ச உடனே இது உலகமெங்கும் இருக்கிற கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்படுத்துது. இப்போ மாவ் அவர் என்ன முடிவு பண்றாரு, நம்மளும் ஏற்கனவே ஸ்டாலின் மாதிரி ஒரு விஷயம் பண்ணி நம்மளும் ஃபெயிலியர், இப்போ மக்கள் வந்து நம்ம பக்கம் திரும்பக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவர் என்ன பண்ணாரு, நாங்கள் கலாச்சார புரட்சி பண்ணுறோம் அப்படின்ற பெயரில் ஸ்கூலில் படிக்கிற குழந்தைகள் முதற்கொண்டு அவங்களுக்கு வந்து ரெட் கார்ட்ஸ் அப்படின்ற பெயரில் அவங்களெல்லாம் உள்ள அமுச்சு விட்டு, யாரெல்லாம் Communism பேசுகிற நம்மளுடைய அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிற துரோகிகள் யாரு, எல்லாரையும் பிடிச்சி கொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பெரிய கலவரத்தை வந்து அவிழ்த்து விட்டாரு சைனா முழுக்க. குழந்தைகள் முதற்கொண்டு ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸ் தான். அவர் என்ன பண்ணாரு, போங்க உள்ள போய் நம்மளுடைய ஆட்சியின் துரோகிகளை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவங்கள கொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாரு. மொத்தம் சிக்ஸ்டீன் மில்லியன் ஒன்றரை கோடி பேர், ஒன்றரை கோடி இளைஞர்களை உள்ள போய் அமுச்சு விட்டாரு. இதன் மூலம் இறந்தவர்கள் மொத்தம் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன், பதினாறு லட்சம் சொந்த நாட்டு மக்களை இவங்கெல்லாம் Communism த்துக்கு எதிராக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கூட்டம் கூட்டமாக கொலை பண்ணாங்க. அதில் யாரை கொலை பண்ணாங்கன்றதான் ரொம்ப முக்கியம். ஸ்கூல் டீச்சர்ஸ், படித்தவங்க, அறிவாளிகள், புத்தகம் எழுதுகிற பெரிய பெரிய புத்தகங்கள் எழுதுன நாவலிஸ்ட், இலக்கியம் படைக்கிற படைப்பாளிகள், அவங்கள கொண்டு வந்து எரிச்சு கொன்னாங்க. இன்னொரு பக்கம் புத்தகங்கள், அவங்க எழுதின புக்கை அப்படியே கூட்டம் கூட்டமாக மொத்தமாக போட்டு எரிக்கிறது. இன்னொரு பக்கம் லேண்ட் ஓனர்ஸ், லேண்டு ஓனர்ஸ் எல்லாம் அவங்க லேண்டை பிடுங்கி அவங்கள பொது இடத்துல நிற்க வச்சு அவங்கள அவமானப்படுத்தி நிறைய விஷயம் பண்ணாங்க. நான் உங்களுக்கு ஒரு சில ஃபோட்டோஸ் காட்டுறேன். கல்ச்சுரல் ரெவல்யூஷன் காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோஸ். அந்த ஃபோட்டோஸை காட்டி அது என்ன கதைன்னு நம்ம பார்க்கலாம். மாவோ பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, யாரெல்லாம் லேண்டு ஓனர்ஸோ அவங்கள நம்ம பொது இடத்துல வச்சு அவமானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுக்கு பேர் வந்து ஸ்ட்ரகிள் செஷன் அப்படின்னு பேர். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி லேண்டு ஓனர்ஸை பிடிச்சிட்டு வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பொது இடத்துல மக்கள் மத்தியில் நிற்க வச்சு அவங்களுடைய கழுத்தில் ஒரு அட்டை, ஒரு கார்ட்போர்ட் மாதிரி ஒரு அட்டையில் அவங்களுடைய குற்றம் என்ன, என்ன குற்றம், கேபிட்டலிஸ்ட் பிக், இவங்கெல்லாம் முதலாளித்துவ பன்றிகள் அப்படின்ற மாதிரி ரொம்ப அவமானகரமான வார்த்தைகளை அங்கே எழுதி அவங்க மேலே அந்த கார்டை வந்து தொங்க விட்டு அவங்கள பொது இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள நிற்க வச்சு, அதுவும் அவங்க வந்து தலை குனிஞ்சு தான் நிற்கணும், அவங்கள இழுத்துட்டு வந்து அடிக்கிறது, அடித்து அவங்கள கொல்றது. இதே மாதிரி ப்ராக்டிஸ் தான் ஒரு டெம்ப்ளேட்டாக வழக்கமாக வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்க. A property owner is publicly shamed. ஒரு பெண் அவங்கள வந்து பொது இடத்துக்கு கூட்டு வந்து நிற்க வச்சு, ஒரு ஸ்டேடியம் மாதிரி இருக்கு, அவங்கள நிற்க வச்சிருக்காங்க. அடுத்து இந்த ஃபோட்டோ பாருங்க. Under a banner that reads struggle against the enemies rally, Zhang Diang is denounced as a rich peasant by members of the Nanxiang Production Brigade and made to bow his head for hours. அவங்கள நிற்க வச்சு ரொம்ப பல மணி நேரங்கள் அவமானப்படுத்தி அவங்க, இவங்களாம் யாருன்னா சைனாவில் நிலத்தை வந்து வச்சிருந்தவங்க எல்லாருமே அவங்க பேரண்ட்ஸ் காலத்துல இருந்து லேண்டை வச்சு அதுல விவசாயம் பண்ணிட்டு இருந்த ரிச் லேண்ட் ஓனர்ஸ். அவங்க லேண்டை பிடுங்கி நீ வந்து கொள்ளைக்காரன், நீ வந்து திருடன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள அவங்க வந்து பிரேக் டவுன் ஆகணும். அவங்க மனசு உடஞ்சி அவங்க எந்த சமூகத்துல கௌரவமா வாழ்ந்தாங்களோ அவங்க முன்னால அவங்கள அவமானப்படுத்துறது. அடுத்து இந்த photo. Denounced as a rich peasant, Deng Guoxing bows before a sea of accusers during a three hour long struggle session. மூணு மணி நேரம் அவரை பொது இடத்துல நிக்க வச்சு அவரை அவமானப்படுத்தி இவங்கெல்லாம் பல்ல காட்டி சிரிக்கிறது. அதே மாதிரி இந்த போட்டோல யுவாங் வென்ஜியாங் அப்படின்ற ஒரு லேண்ட் ஓனர் அவரை கூட்டு வந்து நிக்க வச்சிருக்காங்க. அடுத்து இவங்க இந்த ரெண்டு பேர் யுவான் வென்ஜியாங் அண்ட் டெங் கோசிங் அப்படின்ற இந்த ரெண்டு பேரை கூட்டு வந்து அவங்களுக்கு ரெண்டு வருஷம் ஹார்ட் லேபர். அவங்க போயிட்டு மம்பட்டி எடுத்துட்டு போயிட்டு மண்ணு வேலை பார்க்கணும். அவங்க சொத்து மொத்தமாக பிடுங்கிட்டு அவங்கள இப்போ மம்பட்டி எடுத்துட்டு போய் ஹார்ட் லேபர் பாரு, போய் வேல பாரு அப்படின்ற மாரி சொல்லி அவங்களுக்கு பனிஷ்மென்ட் குடுக்குறாங்க. அடுத்து இந்த ஃபோட்டோ பாருங்க. இந்த ஒரு ஃபோட்டோ என்ன ரொம்ப டீப்பா பாதிச்ச ஒரு விஷயம். என்னன்னா, அந்த யுவாங் பெங்ஜியாங் அப்படின்ற அந்த ஒரு ஃபார்மர் இருக்காரு. அவரோட ப்ராப்பர்ட்டி இது. ஓகே. அவரோட லேண்டு அங்க இருக்கு. அந்த லேண்டோட சேர்த்து அவரோட வீடு இருக்கு. இப்ப என்ன பண்றாங்க, லேண்டையும் அவர்கிட்ட இருந்து பிடுங்கி, வீடையும் பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு இப்ப என்ன பண்றாங்க, அங்க அந்த கிரவுட் பாருங்க. மொத்த மக்கள் கூட்டமும் யாரு? இந்த ரெட் கார்ட்ஸ் அப்படின்ற அரசாங்கத்தினுடைய அந்த கூலிப்படைகள். அவங்க போயி அந்த வீடையும், அந்த நிலத்தையும் பறிமுதல் பண்ணி, அந்த வீட்டு ஓனரையும் அங்கிருந்து விரட்டி விட்டு, அவருக்கு பனிஷ்மென்ட் குடுக்குறாங்க. குடுத்துட்டு வீட்டுக்குள்ள போய் இவங்க என்ன பண்றாங்க, வீட்டுக்குள்ள இருந்த பொருட்கள். அந்த பொருட்கள பாருங்களேன். அவங்க போட்டிருந்த ஷூ, டிரெஸ்ஸு, கோட்டு, சாக்ஸ் அப்படின்ற மாரி அவங்க காஸ்ட்லியா வச்சிருந்த, அவங்க சம்பாதிச்சு, அவங்க சொந்த பணத்துல வாங்குன பொருட்கள கவர்ன்மென்ட் பிடுங்கி, அத ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி அவங்க வீட்ல தொங்க விட்டுருக்காங்க. எதுக்கு? இதெல்லாம் பாருங்க. நாங்க வந்து பிடுங்கிட்டோம் அப்படின்ற மாரி சொல்லி, அவங்கள அவமானப்படுத்துற வேல இது. யாரு? என்னோட சொத்துங்க. நான் சம்பாதிச்ச காசு. என்னோட லேண்ட்ல நான் சம்பாதிச்ச காசு. என்னோட வீட்டுக்குள்ள நீ வந்து உள்ள புகுந்து வந்து என் சொத்த பிடுங்கி, என்னோட பொருட்கள நீ வந்து எக்ஸிபிஷன் மாரி பண்ணிட்டு இருக்க. அடுத்து கொஞ்சம் பணம் படைச்சவங்க ஸ்டாக்ஸ் வாங்கி வச்சிருப்பாங்க. பணத்த வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து பொது இடத்துல போட்டு எரிக்கிறது. இதையும் தாண்டி மதம். சீனால புத்த மதம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இவங்க என்ன பண்றாங்க, புத்த மதத்தினுடைய அந்த மாங்க் இருப்பாங்கல்ல, அவங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இந்த ஃபோட்டோ பாருங்களேன். As part of the monks' self criticism, they are forced to hold a banner that reads, "To hell with the Buddhist scriptures. They are full of dog farts." அவங்களையே ஒரு பேனரை பிடிக்க வச்சு அந்த பேனர்ல புத்திஸ்ட் ஸ்கிரிப்சர்லாம் குப்பை, அதெல்லாம் நாயினுடைய குசு. எவ்வளவு மோசமான ஒரு மனித பிறவிகளாக இருந்தால் இப்படியெல்லாம் ஒருத்தருக்கு யோசிக்க தோணும். அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? புத்த மதத்தை பரப்பியிருப்பாங்க. புத்த மதத்தை பிராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க ஒரு விஷயத்த நம்புறாங்க. அத இவங்க பிராக்டிஸ் பண்றாங்க. உனக்கு பிடிக்கலன்னா போயிரு. ஆனா Communism உடைய அடிப்படை கொள்கை இன்னொன்னு வந்து மதமே கூடாது. மதம் கூடாதுன்னு நீ பிரச்சாரம் பண்ணு. ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆனா இவங்க அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லா கட்டாயப்படுத்தி யாரெல்லாம் மாங்கா இருந்தாங்களோ அவங்கள தான் புடிச்சிட்டு வந்து கொன்னாங்க. அவங்களுடைய மோனாஸ்ட்ரி இருக்கும்ல, அதெல்லாம் தீ வச்சு கொளுத்துனாங்க. அது எல்லாத்தையும் விட மோசமாக அவங்கள லைனா நிக்க வச்சு ஒரு பேனர் அவங்க கிட்ட குடுத்து, அந்த பேனர்ல நம்மளால பேச முடியாது இப்போ. அந்த அளவுக்கு வல்கராக எழுதி வச்சு பொது இடத்துல அவங்கள அவமானப்படுத்தியிருக்காங்க. மாவோசேதுங் தலைமையிலான ஈக்குவாலிட்டி பேசுற இந்த கம்யூனிஸ்ட் கூட்டம். அப்ப சைனான்றது ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் தான். இது என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. நான் பதினெட்டு வீடியோ பண்ண போறேன். அப்ப யோசிச்சு பாருங்க, பேசுறதுக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இது ஒரு சாம்பிள் மட்டும் தான். யாரெல்லாம் சொசைட்டில கொஞ்சம் மேல இருந்தாங்களோ, ஈக்குவாலிட்டி அப்படின்ற பெயர்ல எல்லாரையும் கீழ கொண்டு வரணும். சேம்னஸ். ஈக்குவாலிட்டி வேற, சேம்னஸ் வேற. ஒருத்தங்க லேண்ட் இல்லாம கஷ்டப்படுறானா, இவனையும் அங்க கீழ கொண்டு வா. இவன்கிட்ட லேண்ட் இருக்கா? அத பிடுங்கு. அப்படின்ற மாரி இதுதான் Communism. இதை.